ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய.
ஆஹா, அனைத்து ஜீவ வேதன சிலைக்கு பணியளந்து விட்டு வந்துவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதாவை பார்வதா என்று குரல் கொடுத்தால் மர்றி குரல் கொடுப்பாள். இன்னும் குரல் கொடுக்கவில்லை. சரி, சற்று அவளுக்காக காத்து கொண்டிருப்போம்.
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாதவினோதா லிங்கேஸ்வரா நின்றாள் துணை நீதான்.
தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா.
இல்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா.
தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா.
அல்லல் தீர்த்தாண்டவா
வா வா வளம் பொங்கவா.
அல்லல் தீர்த்தாண்டவா வா வா வளம் பொங்கவா. இல்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசாம். எங்கும் இன்பம் விளங்கவே ஆம்.
எங்கும் இன்பம்
அருள் உமாபதி
வா வா வளம் பொங்கவா.
எளிமையகல வரம் தாவா வளம் பொங்கவா. இல்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசாம்.
பலவித நாடும் கலையேதோ பணிவுடன் உன்னை துதிப்பாடும்.
பலவித நாடும் கலையேறும் பணிவுடன் உனையே துதிப்பாடும்.
பலவித நாடும் கலையேதோ பணிவுடன் உன்னை
துதிப்பாடும்
கலையலங்கார பாண்டியரா.
நேசா கலையலங்கார பாண்டியராணி நேசா மலைவாசா மங்கா மதியானவா இல்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா அல்லல் தீர்த்தாண்டவா வா வா வளம் பொங்கவா இல்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசாம். சம்பா ஈசனடி போற்றி எல்லையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறிக்கும் மன்னனடி போற்றி. ஓம் சிவாய சிவாய நம.
இறைவா, உங்கள் பொறுப்பாக போயிட்டு தென்னாமலை கமலங்களுக்கு பள்ளி முல்லை இருவாச்சி கோங்கு பாரதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் இறுதி பாகத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா சிறந்த வணக்கம் என வாழ்த்துங்கள்.
ஏன் இதயம் கனிந்தவளே, ஏன் இடபாகம் அமர்ந்தவளே, பெண் குலத்திற்கே பெருமை சேர்க்க வந்தவளே, இந்த உலகம் உள்ளவர்களுடைய புகழாகப்பட்டது ஓங்கி வளர வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகின்றேன். ஆமா பார்வதா, அன்று மலர்ந்த செந்தாமர் பெறக்கூடிய முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காட்சியளிக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
இறைவா, என் மனதில் சந்தேகம் இருக்கிறது.
பார்வதா, மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே மரணிக்கக்கூடிய பாமர பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பரமன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதா நீயாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்துவிட்டால் மனதிலே கடைகள் சந்தேகம் தோன்றக்கூடாது. அப்படி சந்தேகம் ஒன்று தோன்றிவிட்டால் இல்லத்தின் சந்தோஷமே துளிர்ந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
இறைவா, சந்தேகம் ஒருத்தர் என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
தாங்கள் யார்? மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
அனைத்து ஜீவ வேதனாசிலைக்கும் படியலைக்கும் தொழில்.
தாங்கள் பணியேற்கும் தொழில் தான் எனக்கு சந்தேகம்.
பார்வதா, நான் படையளிக்கக்கூடிய தொழில் உனக்கு சந்தேகமா?
இறைவா, ஆமா,
நீ கூறும் வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இன்றைய தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவர பணியிருந்தாய் ஆண்டவா.
பார்வதா, அனைத்து ஜீவ வேதனத்திற்கு படியளந்த பிறகுதான் உன்னை சந்திக்கும் விடுமுறைக்காக உன்னை தேடி நாடி வெகு விரைவாக விரைந்து ஓடி வந்தேன்.
Silence, silence.
படையெடுக்கவில்லை என்று நான் இருக்கிறேன்.
கல்லுக்குள் இருக்கும் தேர் முதல் கருவிலே வளரக்கூடிய சிசு வரை அனைத்து ஜீவ வேதனாசிலுக்கு படியளந்தவன் இந்த பரமனாகும்.
இறைவா, கோபம் வேண்டாம். கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளித்தால் போதும். இறைவா, தாங்களை சோதனை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் என்னிடத்தில் சிறிய தங்க பேழை இருக்கிறது. அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கின்ற ஜீவனுக்கு இன்றைய தினம் தாங்கள் படி அளந்தீர்களா இல்லையா?
பார்வதா, விதியை வெல்ல விண்ணவரால முடியாது என்று உரைப்பார்கள். நீ என்னை விதிவிலக்கார். ஒரு சிறிய தங்கை பேழைக்கு ஒரு சிறிய ஜீவன் அடைத்து வைத்திருக்கிறாய். அந்த ஜீவனுக்கு நான் படியளந்தேனா அழைக்கவில்லையா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
ஆமா,
அந்த தங்கை பேழையை திறந்து பார், நான் படியளந்தேனா அழைக்கவில்லையா என்று நீ ஏறிந்து கொள்வாய்.
படையெடுக்கவில்லை என்று ஒப்புக்கொள்கிறேன்.
படியளந்தவன் பரமனாகும்.
பேழைக்குள் அடைத்து வை சக்தியாகும்.
திறந்து பார் அந்த பேழையை.
ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள், அதை உணர்ந்து விட்டேன் ஆண்டவா. இந்த பேய்க்குள் இருக்கும் ஜீவனுக்கு பணியிருந்திருக்கிறாய், என்ன மகிமை இறைவா, என்னை மன்னிக்க வேண்டும்.
பார்வதா, சோதனை செய்வது சோதனைக்குள்ளாக்குவது அந்த பரமனுக்கு கைவந்த கலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பரமனையே சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று மனதில் எண்ணிவிட்டாய். இப்போதால் புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
ஆண்டவா, இது என்னால் ஒரு பகுதி ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உலகமளித்த சிவமயமா, ஆணுக்கு பெண்ணடிமையா? இறைவா, தவறு செய்துவிட்டு இல்லை என்று மறைக்கவில்லை, மன்னிப்பதை விட்டுவிட்டு ஆணவமான வார்த்தை யாருக்கு பேசுகிறாய்?
மச்சி போடா. சார்ஜ் இல்ல. ஏய், சார்ஜ் இல்லடா.
இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியுள்ளார், இந்த உலகத்தையே படைத்துள்ளார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி சிவமயமாகும்? இந்த சக்தியால் படைக்கப்பட்ட உலகம் இது. இந்த உலகம் அனைத்தும் சக்திமயமாகும்.
பார்வதா, முதலில் தோடினே இந்த உலகத்தை படைத்து என்று ஆழமாக உரைக்கின்றாயே. முதலில் தோடில் மட்டும் போதுமா? இந்த உலகத்தை படைத்தல் மட்டும் போதுமா? அனைத்து ஜீவ வேதராசிகள் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் இந்த பரமன் படியளக்கும் அந்த ஜீவ வேதராசிகள் எப்படி உயிர் பெற்று வாழும்? படி அளப்படும் இந்த பரமன் என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
பாடி எழுந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தியை கொடுப்பது சக்தியானவள். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது நான் தானே. அது முன்வைத்து பார்த்தால் சக்தி நான் தான் உயர்ந்தவன்.
பார்வதா, சக்தி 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 என்று காலம் உரைக்கின்றாயே. ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு நாளைக்கு 3 வேளை உணவை உட்கொள்ள வேண்டும். அப்படி உணவை உட்கொண்டால் தான் அந்த மனித உடலில் சக்தி என்பதை பிறக்கிறது. அந்த உணவை படியளப்பவன் யார்? இந்த பரமன்.
ஓ,
இந்த பரமன் படியளக்கக்கூடிய உணவு தான் ஒரு மனிதனுக்கு சக்தி என்பதை பிறக்கிறது என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இந்த சக்தியிலே சிவன் இல்லை,
இந்த சிவனிலே எந்த சக்தி இல்லை.
நான் இன்றி நீ இல்லை, பெண் இன்றி ஆள் இல்லை.
நான் இன்று நீ இல்லை, ஆண் இன்றி பெண் இல்லை. பார்வதா, மும்மூர்த்திக்கு மும்மூர்த்தனான், திரு சூலத்தை கொண்டவனான், நெற்றிக்கண்ணை படைத்தவனான்.
அந்த பட்டத்தை கொடுத்தவள், திரு குலத்தை கொடுத்தவள், முக்கண்ணி நெற்று கண்ணை தியானமா கொடுத்தவள் இந்த சக்தி என்பதை மறந்து விடாதே.
உண்மைதான் பார்வதா, நெற்றிக்கண்ணை பேர்த்து தானமாக கொடுத்தேன் கொடுத்தேன் உரைக்கிறாயே, ஏன் கொடுத்தாய்? எதற்காக கொடுத்தாய்? உன் காமத்தை தீர வேண்டுவதற்காக உடல் நெற்றிக்கண்ணை பேர்த்தலுக்கு தானமாக கொடுத்தாய். இப்போத ஒப்புக்குள் இந்த உலகம் அனைத்துமே சிவம் என்பதை.
என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது.
அப்படி என்றால் நிபந்தனையா?
ஒரு நிபந்தனை எடுத்துக்கொள்ளலாம். ஆமா, அன்று ஒரு நேரத்தில் பிள்ளை நடனமாடினாயே, அதே போன்று என் முன்பதாக தாங்கள் நடனமாட வேண்டும்.
என்ன நிபந்தனை?
இந்த நடனத்தில் இருவரில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஆமா.
போச்சர்வமாகட்டும்.
இறைவா.